நடிகர் தனுஷுடைய raayan படம் வெற்றிகரமா ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இந்நிலையில தனுஷ்க்கு இப்போ தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து பெரும் நெருக்கடி கொடுத்திருக்காங்க. அதோட ஒரு ஷாக் நியூஸும் வெளியாக இருக்கு. ஒரு சில நடிகர் அண்ட் தொழில்நுட்ப கலைஞர்கள் ஏற்கனவே அட்வான்ஸ் பெற்ற தயாரிப்பு நிறுவனத்துடைய திரைப்படங்களுக்கு பணிபுரியாம புதுசா வரக்கூடிய திரைப்பட நிறுவனங்களுக்கு சென்று விடுவதா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க கூட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதனால ஏற்கனவே பணம் கொடுத்த தயாரிப்பாளர்கள் பெரும் பொருளாதார இழப்பை சந்திக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதனால இனி வரும் காலங்கள எந்த ஒரு நடிகர் நடிகையும் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களும் தயாரிப்பாளர்கிட்ட இருந்து அட்வான்ஸ் பெற்றிருந்தா அந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா தான் அடுத்த படத்துடைய பணிக்கு செல்லணும்னு கூட்டத்துல பேசி முடிவெடுத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா நடிகர் dhanush பல தயாரிப்பாளர்கிட்ட முன்பணம் பெற்றிருக்காரு. நடிகர் dhanush நடிக்கும் புதிய திரைப்படங்களை பணிகளை தொடங்குவதற்கு முன்பா தமிழ் திரைப்பட தயாரிப்பு சங்கத்தை கலந்து ஆலோசிக்கணும்னு தீர்மானமும் எடுத்திருக்காங்க. raayanக்கு அப்புறமா தனுஷுடைய 51வது படமா குபேரா படம் நடிக்க உள்ள நிலையில இது தவிர்த்து 3க்கும் மேற்பட்ட படங்களை கமிட் ஆகியிருக்காரு. இதுல வெற்றிமாறனுடைய டைரக்ஷன்ல வடசென்னை இரண்டாம் பாகமும் சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் நடிகர் தனுஷ்க்கு தயாரிப்பாளர் சங்கம் நெருக்கடி கொடுத்திருக்காங்க. மேலும் நடிகர் கார்த்தி இது குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தயாரிப்பாளர் சங்கம் தன்னிச்சையா இந்த முடிவை எடுத்திருப்பது எங்களுக்கு வருத்தத்தை கொடுக்குது. இது வரைக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்தோ நடிகர் சங்கத்துடைய தரப்புல இருந்தோ பிரச்சனைகள் எழுந்தா அதை குழுக்கள் அமைச்சு உரிய முறையில தீர்த்து வைப்போம். இப்படி இருக்கும் நிலையில தயாரிப்பாளர் சங்கம் தன்னிச்சையா முடிவெடுத்திருக்காங்க. அவங்க அறிவிச்சிருக்கிற வேலை நிறுத்த போராட்டத்தின் காரணமா எத்தனையோ தொழிலாளர்களுடைய வாழ்க்கை பாதிக்கும். அது மட்டும் இல்லாம இனி வரும் காலங்கள தனுஷை வச்சு படம் எடுப்பதற்கு முன்னதா தயாரிப்பாளர் சங்கத்துல கலந்து ஆலோசிக்கணும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதை எதனால முன்னெடுத்தாங்க என்பதும் தெரியலன்னு சொல்லியிருக்காரு.